அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது நண்பனே நண்பனே நண்பனே.
வணக்கம், dollar city news. திருப்பூர்லேருந்து என்னுடைய மதிப்பிற்குரிய நண்பரும் அரோமா காஜா பட்டன் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனருமான திரு செந்தில் அவர்கள் போன வாரம் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் டைம் ஒதுக்கிக்கோங்க, pollachi பக்கம் வர வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னார். அவர் என்ன சொன்னாலும் சரி, எப்போ சொன்னாலும் சரி, அதில் கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் இருக்கும். திருப்பூரில் நிட்ஷோ கண்காட்சி வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் எப்படி போகிறதுன்னு கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் கொஞ்சம் மாற்று ஏற்பாடெல்லாம் பண்ணிவிட்டு ஆகஸ்ட் 10 ஞாயிற்றுக்கிழமை காலையில் pollachi க்கு வண்டியை அழகாக கோவையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் டைம், காலை நேரத்தில் சூப்பராக அந்த ரூட்டில் மேப்பெல்லாம் அழகாக போட்டு அனுப்பிச்சிட்டார். கூகுள் மேப் போட்டு லொக்கேஷன்லாம் ஷேர் பண்ணியிருந்தார். அதனால் வழி கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய ஒரு ப்ராப்ளம் இல்லை, பெரிய சிரமம் இல்லை. pollachi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சந்தைப்பேட்டை பக்கத்தில் அங்கே வந்துட்டு அங்கேருந்து மீன்கரை ரோடு வழியாக போகணும்னு கூகுள் அக்கா வழி சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அப்படியே போக போக அடடா, கண்ணுக்கு குளிர்ச்சியாக மனசுக்கு மகிழ்ச்சியாக எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு தென்னந்தோப்பு, ரோட்டை அரவணைச்சு காற்று நிற்கும் பசுமையான மரங்கள்னு களைப்பே தெரியாமல் pollachi யிலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் இருக்குங்க, அது வரைக்கும் வந்தாச்சு. அப்படியே திருச்சூர் ரோட்டில் போயிட்டுருக்கும்போது கிழவன் புதூர் அப்படிங்கிற ஏரியா பக்கத்தில் சூப்பரான ஒரு வரவேற்பு பலகை அப்படியே கண்ணில் பட்டுச்சுங்க. royal nature resort. அந்த வரவேற்பு போர்டு பார்த்தா அழகாக நீல நிறத்தில் கன்சிமிட்டி என வரவேற்றுன்னே சொல்லலாம். அட, இந்த ஒரு அமைதியான இடத்துல சூப்பரான கிளைமேட்டில் பார்க்குறக்கே ரம்மியமாக இருக்கிற இந்த லொக்கேஷனுக்கு நம்மளுடைய அழைப்பை நமக்கு கொடுத்த செந்தில் சார் எதுக்கு இங்கே வர சொல்லியிருக்காருன்னு கொஞ்சம் ஒரு ஆச்சரியமான யோசனையோட உள்ளே போனால் அங்கே இருக்கிற மக்களை பார்த்தா, அட இது நம்ம திருப்பூர்காரங்களாச்சே, அட இவங்க கோவை மக்களாச்சுன்னு அப்படியே ஆச்சரியம் அப்படியே தொத்திக்கிச்சுங்க. இவங்கெல்லாம் ரொம்ப பிஸியான பரபரப்பான பீப்புள்ஸ். இவங்க என்ன இங்கே வந்து பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஒரு சூப்பரான விஷயம் அங்கே அமைதியாக அழகாக அட்டகாசமாக நடந்துட்டுச்சுன்னு சொல்லலாம். எஸ், இவங்கெல்லாம் 36 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரே காலேஜில் படித்தவங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்தும் நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்சோன்னே செந்தில்குமார் சார் என்னை ஏன் இங்கே வர சொன்னான்னு இப்போ புரிஞ்சிருச்சு. இந்த அற்புதமான விஷயத்தை பதிவு பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற பொறுப்பை நான் கையில் எடுத்துக்கிட்டேன். பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. அவங்க 36 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஆட்டோகிராஃப் டைரியை காட்டும்போது ஞாபகம் வருதே
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
அந்த பாட்டு தாங்க ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த 36 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஒவ்வொருத்தரும் எடுத்துகிட்ட ஃபோட்டோ, அன்றைய கால தபால்கள், அவங்க அனுப்பின இன்லேண்ட் லெட்டர், போஸ்ட்டு, அதெல்லாம் அவங்க இன்னமும் பொக்கிஷமாக பாதுகாத்துட்டு வரதை பார்த்தா அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதையே வந்துச்சுங்க.
அந்த சமயத்தில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோலாம் பார்க்கும்போது அடடா அப்படிங்கிற மாதிரி ஒரு பரவசமே வந்துச்சு. அதை ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் காமிச்சிட்டு பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் பட்ட பட்ட பட்டன்னு உணர்றதை அப்படி பறக்கிறத உணர முடிஞ்சதுங்க. இந்த சந்திப்பு நிகழ்ச்சியை அவங்க ஒவ்வொருவரும் தங்கள் அனுபவங்களை சொல்லி சொல்லி பரவசப்பட்டுக்கிட்டாங்க.
ஸ்ரீ ஜெயந்தி. நான் திருப்பூர்லேருந்து வரேன். நான் வந்து Tiruppur Nanjappa institute of technology, அதில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் 89 to 86 to 89 வரைக்கும் படித்தேன். எங்கள் பேட்சில் 160 பாய்ஸ் படித்தாங்க. நான் வந்து ஒரு சிங்கிள் கேர்ளாக வந்து 3 இயர்ஸாக படித்தேன். இப்போ வந்து 35 இயர்ஸ் கழிச்சு நாங்கள் எல்லோரும் வந்து ஒன்றா மீட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது இப்போ 35 வருஷம் கழித்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய உணர்ச்சிகளை எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரியல. எனக்கு கூட பிறக்காத அண்ணன்மார்கள் வந்து எல்லாத்துக்குமே நான் தங்கச்சி தான். எனக்கு வந்து ஒரு 150 பேர் ஒட்டுக்கா ஒரு அண்ணன் வந்து ஒருத்தங்களுக்கு கிடைக்கிறதுங்கிறது வந்து அது காட்ஸ் கிஃப்ட்டு தான். அது எனக்கு கிடைச்சிருக்குது. ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அந்த கல்லூரி நாட்களில் அவங்கெல்லாம் பகிர்ந்துண்ட ஆரஞ்சு மிட்டாயின் வாசம், உணவு பொட்டலங்களை பிரித்துண்ட நேசம்னு விழிகளை ஆனந்த உணர்வில் ஈரமாக்கி விட்டதுன்னே சொல்லலாம்.
We Duraisamy. நான் ஊத்தங்கரை, அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம். இது எதிர்பார்க்கவே இல்லை. நான் இன்றைக்கி வந்து இவ்வளோ நாள் கழித்து இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸோட எங்கள் மாஸ்டருங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே இருக்கிற சந்தோஷமாக கலந்துக்கிட்ட அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் என்னுடைய மாஸ்டருங்களுக்கும் நேரத்தில் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
சனிக்கிழமையே வந்திருக்காங்க. 9ஆம் தேதி இவங்க நைட்டு வந்துட்டாங்க. அன்றைக்கி இரவு ஃபுல்லாக royal ரிசார்ட் நிர்வாகம் இவங்களுக்கு தேவையான வசதிகளையும் ஏற்பாடுகளையும் கனிவும் பணிவும் கொண்டு இன்முகத்தோடு செஞ்ச அந்த சேவைகளை இவங்க மறக்கவே இல்லை, குதூகலமாக வெளிப்படுத்தினாங்க.
ஃபுட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஹைஜீனிக்காக இருக்குது. ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ரூம்ஸ் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்குது. சர்வீஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள்லாம் 12 o'clock மேலே ஆயிடுச்சு தூங்கும்போது. அது வரைக்குமே சர்வீஸ் நல்லா கொடுத்துட்டு இருந்தாங்க. என்ன வேணாலும் வேணுங்கும்போது கால் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னாங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது.
அழகான நீச்சல் குளம் இருந்திருக்கு, விளையாட்டு போட்டியில் நடத்தக்கூடிய இடம் இருந்திருக்கு, ஆடி ஓடி விளையாடக்கூடிய அந்த கேம்ஸ் இருந்திருக்கு, பச்சை பசேன மரங்கள், அழகான தரமான விடுதிக்குள்ளே இருக்கக்கூடிய உபகரணங்கள், நீச்சல் குளத்தில் தவழ்ந்தது, இரவின் மடியில் நெருப்பில் கதகதப்பில் கழித்தது, மென்மையான உறக்கங்களுக்கு வடிவமைத்த ரிசார்ட் அமைப்புகளை ரசித்தது, ரசிக்க மட்டுமல்ல ருசிக்கவும் தரமான உணவுகளை உணவுகளோடு உணர்வுகளோடு உண்டது என புதிய உலகில் தஞ்சம் புகுந்த நினைவுகளோடு அவர்கள் இந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் திளைத்திருந்தனர் என்றால் அது மிகையல்லனே சொல்லலாம்.
என்ஜாய் பண்ணலாம், மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் ஒரு புது உலகத்துக்கு வந்த மாதிரி இருக்குது.
ஒரு சிலர் அவங்க குழந்தைகளோடு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க.
அவங்க கூட வந்து என் கூட படித்தவங்கள பற்றியா அப்படின்னு சொல்லி அவங்க குழந்தைகளுக்கு அறிமுகம் செஞ்சு வச்ச நிகழ்ச்சியெலாம் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவங்க அவங்களுடைய அப்பா அம்மா கூட படித்தவங்கள பார்க்கும்போது குழந்தைங்களும் பரவசப்பட்டு போயிட்டாங்க.
பேர் நிதர்ஷனா. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன். நான் எங்கள் அம்மாவோட வந்திருக்கேன். எங்கள் அம்மா ஸ்ரீ ஜெயந்தி. அவங்க வந்து NITயில் 1886 to 89 ஒரே சிங்கிள் பொண்ணாக வந்து படிச்சிருக்காங்க. ரொம்ப happy யாக இருக்குது, ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஒரு பொண்ணாக படித்தா அவங்களோட ஒரு பொண்ணாக நான் வர்றது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பாண்டிங் நம்மளால் டேம் ஷியோர் பார்க்கவே முடியாது.
கல்லூரி குறும்புகளை இனிய நினைவுகளோடு அசை போட்ட நண்பர்கள் தங்களுக்கு பாடம் நடத்தி வழிகாட்டிய ஆசிரியர்களை மறக்கலைங்க. அதுதான் இந்த நிகழ்ச்சியோட ஹைலைட். ஆமாங்க, அந்த காலத்தில் பணியாற்றிய ஆசிரியர்கள், கல்லூரி அலுவலர்கள் எல்லாத்தையும் வரவழைச்சு அவங்கள கௌரவிச்ச விஷயம் ரொம்ப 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 ஆச்சரியமாக வந்துச்சு, பரவசமாக வந்துச்சு, ஆனந்தமாக வந்துச்சு.
அதாவது 36 ஆண்டுகள் கழித்து நாங்கள் சேரும்போது காலேஜில் ஃபஸ்ட் இயர் எப்படி இருந்தோமோ அதே உணர்வு இருக்குது எல்லாத்துக்கு. அதுவாக ஒவ்வொருத்தரையும் பார்க்குறப்போ எங்களுக்கு வந்து அட இவன் நீயா நீயா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் வந்து நல்லா ஒரு இது இருக்குது. ஆமாம், அதனால் வந்து எங்களுக்கு வந்து இனிமேல் வருஷம் வருஷம் நாங்கள் ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் நண்பர் தான். அவருடைய ரிசார்ட்டு அதில் வந்து எங்களுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு.
அவங்க கூட படித்த சக மாணவி அவங்க 36 வருஷம் கழித்து ஒவ்வொரு ஆணுக்கும் ரக்ஷாபந்தன் கட்டி அந்த ராக்கி கயிறு கட்டி சகோதர பாசத்தை வெளிப்படுத்திய போது
பாசமலரே.
அன்பில் விளைந்த வாசமலரேன்னு பேக்ரவுண்ட் மியூசிக் பிஜிஎம் போட்டு அவங்கவுங்க மனசுக்குள்ளே ஓடிட்டு இருந்ததுங்கிறது ஈஸியாக அவங்களோட விழிகளில் தெரிஞ்சுது. வந்தவங்களுக்கு நினைவு பரிசுகள், பிறந்தநாள் கொண்டாட்டம், குரு ஃபோட்டோன்னு நிகழ்ச்சி களை கட்டி மனசுக்குள் மத்தாப்பை கொளுத்தி போட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க. நிகழ்ச்சியின் நோக்கம் நோக்கத்திற்கு தோதான இடமாக இயற்கை சூழ்ந்த royal nature ரிசார்ட் நிர்வாகத்தின் முன்னேற்பாடுகள், கலந்து கொண்டு வந்தவர்களின் உணர்வுகள், செயல்பாடுகள் இவற்றை அனைத்தையும் ஒருங்கிணைத்து தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளாமல் தன்னடக்கத்தோடு உலா வந்த நண்பர்கள் பணம், பெயர், பதவி, பொறுப்பு, அந்தஸ்துகளை தாண்டி நட்பை பெரிதாக மதித்து மகிழ்ச்சியை சிறப்பிக்கச் செய்த கல்லூரி தோழமைகள் என எதையுமே பெருசாக சுட்டி காட்டி எதை கொண்டாடுறதுன்னே தெரியாமல் உண்மையிலே திக்குமுக்காடி போகணுன்னு தான் சொல்லலாம். அதான் நிஜம்.
என் பேர் வந்து எம் ஸ்ரீரங்கன். சேலத்துலேருந்து நான் நஞ்சப்பா இன்ஸ்டியூட் டெக்னாலஜியில் திருப்பூரில் படித்தேன். நாங்கள் ஒன்று கூடும் இந்த விழாவுக்கு எல்லாரும் சேர்ந்து வந்தது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ப்ரொஃபஸரும் வந்திருந்தாங்க, அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விழாவை அரேஞ்ச் பண்ண சரவணகுமார், மிஸ்டர் வாசுதேவன், மற்ற சகாக்கள் அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றி.
அடுத்த தலைமுறைக்கு அற்புதமான வெளிச்சமாய் நட்பின் சுவாசத்தை ஊட்டிய இந்த நிகழ்ச்சி கடந்த 3 வருஷமாக நடந்துட்டு இருக்குதாங்க.
என் பேர் சரவண மோகன்குமார். யானை எலும்புன்னா தூங்கிட்டு இருப்பாங்க, வாயில பேஸ்ட் எல்லாம்.
அப்புறம் கீழே எல்லாம் சூடு வைப்பான், கீழே சூடு வைப்பான், மேலே இருக்கிறவங்க குதிச்சு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா சேட்டையும் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான பங்காளி நமது இளங்கோமணி அவர்கள்.
திருப்பூரில் அந்த காலத்து திருப்பூரில் நஞ்சப்பா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு கல்லூரி இருந்திருக்கு. அது இப்போது கருமத்தம்பட்டி பக்கத்தில் மாறிடுச்சு. 1986, 89 ஆண்டுகளில் இவங்கெல்லாம் அங்கே படிச்சிருக்கிறாங்க. இன்று இளைய சமுதாயத்திற்கு நட்பின் பெருமையை சுட்டிக்காட்டும் ஆசிரியர்களாய் இவங்க காட்சி தருவதுதான் காலத்தின் சிறப்பு. அற்புதமான ஆரவாரமான பெருமகிழ்ச்சியான வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு இனிய நினைவுகளுடன் royal ரிசார்ட்ஸிலிருந்து நான் திருப்பூருக்கு கிளம்பினேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு விசேஷ நிகழ்ச்சியில் நடத்த விரும்பினீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் royal nature ரிசார்ட்டோட தொடர்பு கொண்டு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளருடைய நிகழ்ச்சி நடத்தினவங்களுடைய தொடர்புன்னு கொடுத்துருக்கோம். அவங்கள நீங்கள் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய திருப்பூர் அரோமா காஜாபட்டன் நிர்வாக இயக்குனர் திரு செந்தில் சார், சரவணன் சார் மற்றும் அவங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுட்டு நான் கோவையை நோக்கி என் வாகனத்தை செலுத்தினேன். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு பசுமையான நினைவுகளோடு சந்திப்போம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.
நண்பனே, எனது உயிர் நண்பனே.